கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். தேவஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், கொஞ்சம் அடங்கியிரு. தேவ ஜனமே, நீண்ட காலங்களாய் ஒருவேளை நாம் அவர் கரத்திற்குள் அடங்கி இருந்திருப்போம். ஆனால் இப்பொழுது அவசரப்பட்டு சில காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்களோ? என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவசரப்படாதே, அடங்கி இரு என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, அன்றைக்கு நீங்கள் ஆகாரை எடுத்துக் கொள்ளுங்களேன். அவ்வளவு நாட்கள் அவள் சாராளின் வீட்டில் வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறார். எத்தனை வருடங்கள் என்று வேதத்தில் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் நிச்சயம் தன் எஜமானுக்கும் எஜமாட்டிக்கும் அடங்கி இருந்திருப்பார். அவர்கள் எவ்வளவோ வேலை சொல்லி இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் நடத்தி இருக்கலாம். ஏனென்றால் இவள் வேலை செய்கிற ஒரு பெண்தான். அப்படிப்பட்ட நேரத்திலெல்லாம் அடங்கி இருந்த அவள் ஆபிரகாமையே திருமணம் செய்து கொள்ளுகிற சூழ்நிலை வருகிறது. தான் கர்ப்பவதியாகுவதை கண்டவுடன் அவள் தன் எஜமாட்டியை அற்பமாய் என நினைக்க ஆரம்பிக்கிறார். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த எஜமாட்டி, அதாவது சாராள், அவளை மிகவும் கடினமாய் நடத்துகிறார், சில காரியங்களை செய்கிறார். அதை தாங்க முடியாத அந்த ஆகார் வீட்டை விட்டு ஓடி வருகிறார். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? இவ்வளவு நாட்கள் நீ அடங்கி இருந்தாயே, திரும்ப போய் அதே இடத்தில், அதாவது சாராளுக்கு கீழாய் அடங்கியிரு என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, ஆண்டவருக்கு அவள் கஷ்டப்படுகிறது தெரியாதா என்றால் நிச்சயம் தெரியும். ஏனென்றால் ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்க்கிற தேவன். ஆனாலும் ஆண்டவர் சில கஷ்டத்தை நாம் அனுபவிக்கும்படியாய் நம்மை விட்டு வைத்திருக்கிறார். அங்கே ஆகாருக்கு அதை தான் செய்தார். நான் உன்னை காண்கிற தேவன் தான், நீ எவ்வளவாய் கஷ்டப்படுகிறாய், உன்னுடைய எஜமாட்டி எவ்வளவாய் உன்னை நடத்துகிறாள் என்பதை நான் பார்த்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன். அதுவும் இந்த கர்ப்பத்தின் காலத்தில் நீ இவ்வளவு கடினமாய் வேலை நடத்தப்படுவது எல்லாம் தாங்க முடியாத ஒன்றுதான், நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் அவசரப்படாதே, போய் அடங்கியிரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, நடந்தது என்ன தெரியுமா? அவள் போய் அடங்கி இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையின் நிமித்தம் கஷ்டம்தான். அந்த கர்ப்பத்தின் காலத்தில் வேலை செய்ய முடியாதுதான். ஆனால் அவற்றின் மத்தியிலும் அவள் பொறுமையாய் அடங்கி இருக்கிறார். ஒருவேளை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாம் என்ன வேணாலும் சொல்லி இருக்கலாம்.
ஆனாலும் அவள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அடங்கி இருக்கிறாள். நடந்தது என்ன தெரியுமா? நாள் ஒன்று வந்தது. ஆண்டவர் அவளை மறுபடியுமாய் அந்த இடத்திலிருந்து புறப்பட பண்ணி ஒரு அழகான குமாரனை பெற்றெடுக்க வைத்து அந்த குமாரனையும் பெரிய ஜாதியாய் மாற்றினார். தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் இப்படி அவசரப்பட்டு சில காரியத்தை செய்து விடலாம். சுற்றி இருக்கிறவர்கள் அநேக காரியங்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்களே, இந்த வேலைக்காவது போய்விடலாம், இவ்வளவு நாள் ஒரு வேலையை எதிர்பார்த்து காத்திருந்த என் அன்பு மகனே, இன்னும் கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நாட்கள் தான், அதை பெற்றுக்கொள்ளுகிற இந்த நேரத்தில் அவசரப்படாதே, அடங்கியிரு. மனுஷர்கள் கேட்கிறார்களே என்று அவசரப்படாதே, சுற்றி உள்ளவர்கள் கேட்கிறார்களே என்று உன் பொறுமையை இழந்து விடாதே. பெற்றோர்கள் கஷ்டப்படுகிறார்களே என்று அவசரப்பட்டு எதையும் செய்து விடாதே. இவ்வளவு நாட்கள் அடங்கி இருந்தாய் அல்லவா, இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் அடங்கியிரு. நான் உன்னை கனப்படுத்துகிற விதம் மிகவும் ஆசீர்வாதமாய் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, யார் யாரெல்லாம் அவசரப்பட்டு அல்லது கஷ்டத்தின் உச்சியில் போய் இதற்கு மேல் என்னால் முடியவில்லை ஆண்டவரே, என்னால் மற்றவர்கள் கஷ்டப்படுகிறார்கள், ஆகவே நான் இதை தேர்வு செய்கிறேன், சில காரியத்தை தேர்வு செய்ய நினைத்திருக்கிற என் அன்பு மகளே, உன்னோடு தான் ஆண்டவர் பேசுகிறார். நீ அவசரப்படாதே, அடங்கியிரு, கொஞ்சம் பொறுமையாயிரு. நாட்கள் முடிந்து விட்டது. நீ துன்பத்தை கண்ட நாட்களுக்கும் நீ கஷ்டத்தை அனுபவித்த நாட்களுக்கும் நீ பலனை பெற்றுக் கொள்ளுகிற நாட்கள் வந்துவிட்டது. அது மாத்திரம் அல்ல, காத்திருந்த காத்திருப்புக்கு முடிவை நான் கொண்டு வந்து விட்டேன். உன்னை கனப்படுத்த இதுவும் நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவசரப்படாதேயுங்கள், அடங்கியிருங்கள், ஆசிர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.